உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பலர் உயிரிழந்ததை தொடர்ந்து உயிரிழந்தவருக்கு ஆன்மா சாந்தி அடையவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய வேண்டியும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் சங்கரமடம் சார்பில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேஷ் மாநிலம் பிரயாக்ராஜில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடந்து வரும் மகா கும்பமேளாவில் மௌலி அமாவாசையை முன்னிட்டு புதன்கிழமை அதிகாலைக்கு முன்பு ஒன்றிலிருந்து இரண்டு மணி அளவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்ததாக உத்தரப்பிரதேச காவல்துறை தெரிவித்துள்ளது. இவர்களில் இருபத்தைந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஐந்து பேரை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் கும்பமேளா டிஐஜி வைபவ் கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். கும்பமேளாவில் கூட்டங்களில் காரணமாக உயிரிழந்த நிகழ்வுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பலர் உயிரிழந்ததை தொடர்ந்து உயிரிழந்தவருக்கு ஆன்மா சாந்தி அடையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய வேண்டியும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் கிழக்கு கோபுரத்தில் ஆலய ஸ்ரீகாரியம் சுந்தரேசையர் தலைமையில் சங்கரமடம் சார்பில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டுள்ளது.